Aalaya deepam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், ஜோதிடர் மற்றும் பக்தி சொற்பொழிவாளர். Aalaya deepam சேனல் மூலமாக உங்களோட ஒரு பயனுள்ள தகவலை பகிர்ந்து கொள்ள போகிறேன். நம்மில் பல பேருக்கு அவங்களுடைய ஜாதகம் எழுதப்படாமல் இருந்திருக்கலாம், அவர்கள் பிறந்த நேரம் அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரிந்திருந்தாலே போதும், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு எளிய வழிபாடு, இல்லத்திலிருந்தே செய்யக்கூடிய வழிபாடு, சிறந்த பலனை தரக்கூடிய வழிபாடு, இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இது உங்களுடைய நட்சத்திரத்தின் தெய்வங்களை கொண்டும் அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியை கொண்டும் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது நிச்சயம் பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். Aalaya deepam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களிடத்தில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் யாரோ ஒருவருக்கு இது பயனுள்ளதாக அமையும். பொதுவான ஐந்து விஷயங்களுக்கு நான் ஆன்மீக ரீதியான வழிபாடுகளை சொல்ல போகிறேன். தன வரவுக்கு, கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறுவதற்கு, நோய் தீர்ந்து தேகபலம் பெறுவதற்கு, வேலை வியாபாரத்தில் சிறந்து விளங்குவதற்கு, காரியத்தில் வெற்றியை பெறுவதற்கு, இந்த ஐந்து விஷயங்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்கின்ற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போது உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு யாரை வழிபடலான்னு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குறித்த பொதுவான விவரங்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இல்லத்தில் கட்டாயம் இருக்க வேண்டிய தெய்வத்தின் படம் அப்படின்னா ரங்கநாதரின் படம் கட்டாயம் இருக்க வேண்டும். உங்களுடைய நட்சத்திரத்தின் தெய்வம் சனீஸ்வரர், அதிதேவதை ரங்கநாதர், யோகினி வாராகி, பைரவர், உன்மத்த பைரவர். இந்த ரங்கநாதர் வழிபாடு எப்போதும் உங்களுக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் சனிக்கிழமை தோறும் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை விடாமல் வணங்கி வர உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் விரைவில் தீர்ந்து நன்மைகள் அதிகம் நடைபெற ஆரம்பிக்கும். இப்போ பொதுவான ஐந்து விஷயங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்தெந்த தெய்வத்தை வணங்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் முதல்ல பணவரவு அதிகரிக்கவும் வறுமையின்றி எப்போதும் கையில் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கணும் என்பதற்காகவும் வணங்க வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி.
பொதுவாக சரஸ்வதி தேவி கலைகளின் தேவதை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். படிக்கக்கூடியவர்களுக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய தேவி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதோடு சேர்த்து அவர்களுடைய தனவரவையும் அனுகிரகம் செய்யக்கூடிய தேவியாக சரஸ்வதி தேவி விளங்குகிறாள். அதனால் தினம்தோறும் உங்களுடைய பூஜை அறையில் சரஸ்வதி தேவியின் ஸ்தோத்திரங்களை தினம்தோறும் சொல்லி அவளுக்கு தீப தூப ஆராதனைகள் செய்து வர உங்களுடைய பண கஷ்டம் விரைவில் தீர ஆரம்பிக்கும். மாதந்தோறும் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திர நாளன்று சரஸ்வதி தேவியை ஆலயத்தில் சென்று தரிசனம் செய்து உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து கொண்டு வர வர உங்களுடைய வறுமை விரைவில் நீங்கும், பண வரவு விரைவில் அதிகரிக்கும். அடுத்து படிக்கும் வயதில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் படிப்பில் நல்ல கவனம் செலுத்தி படிப்பதற்காகவும் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெறுவதற்காகவும் கலைகளெல்லாம் நன்கு கற்பதற்காகவும் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகங்களில் ஒன்றான குரு பகவான். குரு அருள் இருந்தால் திருவருள் கிடைக்கும்னு சொல்கிற மாதிரி இந்த குருவின் அனுகிரகம் இருந்தால் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் பயிலக்கூடிய அந்த ஞானம் என்பது கிடைக்கும். படிக்கும் வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வழிபாடு நடத்தலாம். அல்லது மாதந்தோறும் வரக்கூடிய பூசம் நட்சத்திர நாளன்று குரு பகவானுக்கு ஆராதனைகள் செய்து வர கலை ஞானமும் கல்வியில் நல்ல மதிப்பெண்ணோடு தேர்ச்சி பெறவும் அது உதவிகரமாக இருக்கும். அடுத்து தேக ஆரோக்கியம் மேன்மை அடைவதற்காகவும் நோய் நொடியின்றி வாழ்க்கை அமைவதற்காகவும் வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன். ஐயப்பனுடைய படம் உங்களுடைய பூஜை அறையில் வைத்து தினந்தோறும் விளக்கேற்றி வைத்து ஐயப்பனுக்கான ஸ்தோத்திரங்கள் சொல்லி வழிபட்டு வந்தால் உங்களுடைய ஆரோக்கியம் மேன்மையடையும். நோய் நொடிகளிலிருந்து விரைவில் உங்களால் குணமாக முடியும். ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த நாள் உத்திரம் நட்சத்திரம். அந்த உத்திரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று மாதுளை பழங்கள் வாங்கி ஐயப்பனுக்கு நெய்வேத்தியம் செய்து ஆராதனைகள் செய்து நீங்கள் வழிபாடு நடத்தலாம். அல்லது ஆலயத்திற்கு சென்றும் ஐயப்பனை தரிசனம் செய்து நீங்கள் வழிபாடு நடத்தலாம். உத்திரம் நட்சத்திர நாள் தவிர்த்து வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்கள்லையும் ஐயப்பனுடைய வழிபாடு உங்களுக்கு நன்மையை பயக்கும். விரைவில் நோயிலிருந்து குணமாகி வெளிவரணும் அப்படின்னா ஒரு முறை சபரிமலைக்கு சென்று வருவது அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் நல்ல ஒரு மாற்றத்தை ஆரோக்கிய ரீதியாக ஏற்படுத்தும்.
அடுத்து செய்கின்ற வேலை, தொழில், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகவும் அதில் அடுத்த கட்டத்திற்கு உயர்வதற்காகவும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள். அதுலேயும் குறிப்பாக சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள். இந்த சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளின் அனுகிரகம் இருந்ததுன்னா செய்யும் தொழில் விரைவில் விருத்தியாகும். வேலையில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் போன்ற விஷயங்கள்லாம் விரைவில் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த பெருமாளை அவிட்டம் நட்சத்திர நாளன்று சென்று ஆலயத்தில் தரிசனம் செய்வது அப்படிங்கிறது மிகவும் நல்ல பலனை உங்களுடைய தொழில் ரீதியாக உங்களுக்கு கொடுக்கும். இல்லத்தில் இருந்தபடியே இந்த அவிட்டம் நட்சத்திர நாள் வரும் பொழுது அனந்த சயன பெருமாளின் படத்தை வைத்து தீப தூப ஆராதனைகள் செய்து நீங்கள் ஆப்பிள் பழத்தை நைவேத்தியம் செய்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னாலும் வேலையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், பிரச்சனைகள் விரைவில் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். இறுதியாக எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அந்த காரியத்தில் வெற்றியையும் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு பலனையும் பெறுவதற்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சக்கர தாழ்வாரை, அதாவது சுதர்சன ஆழ்வாரை. பெருமாளை வணங்கக்கூடிய பக்தர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் சங்கடங்களையும் போக்கக்கூடிய வல்லமை சக்கரத்தாழ்வாருக்கு உண்டு. இந்த சக்கரத்தாழ்வாரை சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று சென்று வழிபாடு நடத்துவதும் அல்லது இல்லத்தில் இருந்தபடியே இந்த சக்கரத்தாழ்வாருக்கான ஸ்தோத்திரங்களை சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று நீங்கள் படித்து பின்பு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து வழிபாடு நடத்துனீங்க அப்படின்னா எடுத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி உண்டு. அதனால் எந்த முக்கியமான வேலையாக காரியமாக இருந்தாலும் அதற்கு முன்பு சக்கரத்தாழ்வாரை சென்று தரிசனம் செய்து பிரார்த்தனை செய்துவிட்டு வேலையை தொடங்கி பாருங்க. அந்த வேலை நிச்சயம் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போதும் வெற்றிகரமாகவே முடியும். இதுவரைக்கும் பொதுவான ஐந்து விஷயங்களுக்கு எந்தெந்த தெய்வத்தை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். நம்பிக்கையோடு வணங்குங்கள், நிச்சயம் நன்மையே உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த வீடியோவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக அமையும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.